Hello friends, welcome to Cookie to Kitchen. இன்றைக்கி நம்ம குக்கி டு கிச்சனில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். எல்லாத்தையும் நல்லா பொரிக்க விடுங்க. இது எல்லாம் நல்லா வறுப்பட்டதும் ரெண்டு காஞ்ச மிளகாவை அதோட சேர்த்துக்கோங்க. ரெண்டு பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்தது மூணு மீடியம் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் கறிப்பிள்ளையும் சேர்த்துக்கோங்க. இந்த vendakkai poriyal பண்ணுறதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் வெண்டைக்காயை வெட்டி வச்சுருக்கேன். இந்த பொரியலுக்கு இலசான காயாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது ஒரு மிதமான சூட்லேயே வேகட்டும். இப்போது இதில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மோர் ஊற்றிக்கலாம். எதுக்கு ஊற்றுறோம்னா அந்த கொழகொழப்பு தன்மையை இந்த மோர் எடுத்துடும். இது ஒரு முக்கியமான டிப்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கம் போல் ஒட்டிகிட்டு இருக்கோம். நேரம் ஆக ஆக நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இதை மிதமான சூட்லேயே வச்சு வேக வைங்க. மூடி வச்சு நம்ம வேக விடலாம்.
இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வேக வச்சுக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நம்ம ஒரு சர்விங் பிளேட்க்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ரோஸ்ட் ஆகியிருக்கு. இப்போ இது ஒட்டாது. சாதத்தோடு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குழகுழப்பு தன்மை சுத்தமாக போயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வெண்டைக்காய் பொரியல் செய்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நான் அடுத்த வீடியோவில் உங்களை ஒரு புது ரெசிபியோடு சந்திக்கிறேன். அதுவரை பை பாய். சமைப்போம், ருசிப்போம்.